நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம 10ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் ஜியாகிரஃபி பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டின் மானுட புவியியல் அப்படிங்கிற டாப்பிக்கில் கால்நடை வளர்ப்பு தான் இன்றைக்கி பார்க்கக்கூடியது. ஓகேவா? கால்நடை வளர்ப்பு என்பது ஊரக மக்களின் சமூக பொருளாதாரத்தின் ஒரு ஒருங்கிணைந்த அம்சமாகும். ஓகே, வெள்ளாடுகளை பற்றி பார்த்துடலாம். இந்தியாவில் வெள்ளாடுகள் ஏழைகளின் பசு. ஸோ அப்போது இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியாவில் வந்து வெள்ளாடுகள் எப்படி சொல்கிறாங்கன்னா ஏழைகளின் பசு. அப்போ ஏழை மக்களின் பசு என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து வெள்ளாடுகள். இல்லைன்னா வெள்ளாடுகள் என்னவென்று அழைக்கப்படுகிறது எப்படி கேட்பாங்க. அப்போது ஒரு கொஸ்டினை நம்ம பார்க்குறோம், ஒரு முக்கியமானதாக தெரியுது அப்படின்னா அதை நம்ம ஒரு கொஸ்டினாக உருவாக்கி நம்மளவே படிக்கணும், அதை நம்ம சொல்லியும் பார்க்கணும், சரிங்களா? இது ஒரு புன்செய் வேளாண் அமைப்பின் மிக முக்கிய அங்கமாகும். கால்நடை வகைகளை பசு மற்றும் எருமை வளர்ப்பிற்கு ஏற்பில்லா இடங்களான நிலவிளம்பு பகுதிகள் மற்றும் மேடு பள்ளங்கள் நிறைந்த நிலத்தோற்ற பகுதிகளில் வெள்ளாடு வளர்ப்பு ஒரு மாற்றாக உள்ளது. மிக குறைந்த முதலீடில் அதிக லாபம் ஈட்டுவதால் சிறு மற்றும் குறு விவசாயிகள் வெள்ளாடுகள் வளர்ப்பினை. அப்போது பாருங்கள், சிறு மற்றும் அதாவது ரொம்ப மிடில் கிளாஸுக்கும் கீழே இருக்கிறாங்க பார்த்தீங்களா அவங்க, அப்புறம் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெள்ளாடுகள் வளர்க்குறாங்க. இது வந்து குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அப்போ இப்போ ஒரு ஆடு எடுத்துட்டிங்கன்னா அது எவ்வளோ ஆயிரத்துக்கு போகுதுங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும். இப்போ ஆட்டினுடைய விலை அப்போது அதை அந்த மாதிரி மலை மேடுகள் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லா இடத்துலையுமே இப்போ அதை வந்து இப்போ வளர்க்கக்கூடிய சூழ்நிலை வந்து வந்துருச்சு வெள்ளாடுகள், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேவா? அப்போது கம்மியான முதலீட்டில் அதிகமாக லாபம் தரக்கூடியதுன்னா இந்த வெள்ளாடு வளர்ப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா? அடுத்து பாருங்கள், செம்பரி ஆடு. செம்பரி ஆடுகள் கம்பளி, இறைச்சி, பால், தோல் மற்றும் உரம் போன்ற பல்வேறு பயனுள்ள பொருட்களை அளிப்பதால் தமிழ்நாட்டின் மலைப்பகுதிகள், வறண்ட மற்றும் அரை வறண்ட பகுதிகள், ஊரக பகுதிகளில் பொருளாதாரத்தில் இவை முக்கிய பங்காற்றுகிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போ செம்பரி ஆடுங்கிறது நல்லா அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். செம்பரி ஆட்டில் இருந்தால் என்ன பண்ணுறாங்க, நம்ம இந்த போடக்கூடிய ஆடை ஸ்வெட்டர்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போது அந்த கம்பிளி, இறைச்சி, பால், தோல் எல்லாத்துக்குமே இது வெள்ளை செம்பரி ஆடுகள் வந்து ரொம்ப முக்கியமானதாக வந்து இருக்குது. ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா வறண்ட அல்லது மற்றும் அரை வறண்ட பகுதிகளில், இப்போ ஒரு வறண்ட இருந்தாலும் சரி, இல்லை ஒரு செமி டெசர்ட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போது பாதி வறண்ட அந்த மாதிரி இடங்கள்லையும் கூட முக்கிய இதாக இருக்குது. அதுபோல் இது வந்து கிராம பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பங்காற்றக்கூடியது இந்த செம்பரி ஆடுன்னு சொல்கிறாங்க. செம்பரி ஆடுகள் மற்றும் அவற்றின் உரோமம் அதன் உரிமையாளர்களுக்கு முக்கிய வருவாய் ஆதாரமாக உள்ளன.
அடுத்து பாருங்கள், மீன் பிடித்தல். மீன் பிடித்தல் அப்படிங்கிறது தமிழ்நாடு ஒரு கடற்கரை மாநிலமாவதால் மீன் பிடித்தல் இங்கு முக்கிய தொழிலாக ஒன்றாகும். அப்போது அதிகமாக பாருங்கள், நம்ம தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா அந்த பகுதிகளெலாம் மீன்பிடித்தொழில் வந்து அதிகமாகவே நடக்குது. ஏன் அப்படின்னா அது நம்ம கடல் பகுதிகளில் இருக்கிறதுனால, சரிங்களா? வடநாடுகளில் கடல் இல்லாதனால அங்கே வந்து அந்த மாதிரி கிடையாது. பட் நம்ம கடலோர மாநிலங்கள் அதிகமாக இருக்குது. நீர்த்தேக்கங்கள் மற்றும் ஆறுகளின் கணிசமான அளவு நடைபெறுகிறது மீன்பிடித்தல் அப்படிங்கிறது, சரிங்களா? கடல் மீன் பிடிப்பு. இப்போ கடல் மீன் பிடிப்பு பார்த்துடலாம். தமிழ்நாட்டு கடற்கரையின் நீளம், இதில் நோட் பண்ணிக்கிங்க, ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாட்டுடைய கடற்கரை நீளம் எவ்வளவு? 906.9 கிலோமீட்டர் ஆகும். கிட்டத்தட்ட எவ்வளவு? நூறு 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 இது வந்துச்சுன்னா 1000 கிலோமீட்டர் ஆயிரும். ஸோ ஏறத்தாழ 41,412 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கண்டத்திட்டுன்னு சொல்லுவாங்க உள்ளதால் கடற்கரை மீன்பிடிப்பதற்கு சாதகமாக உள்ளது. ஓகேவா? இப்போ இயற்கையாகவே நம்ம கடற்கரை வந்து மீன் பிடிக்கிறதுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு கடல் மீன் உற்பத்தியில் முதன்மையான மாநிலங்களுள் ஒன்றாகும். முதன்மை மாநிலம் கிடையாது, நல்லா நோட் பண்ணது தான். நீங்கள் இதை சும்மா லைட்டாக ரீட் பண்ணிட்டு போயிட்டு முதன்மை மாநிலம்னு போட்டுறக்கூடாது. முதன்மையான மாநிலங்களுள் ஒன்றாகும். இப்போ முதன்மையான மாநிலங்களில் இதுவும் ஒன்று. ஓகேவா? மீன்பிடித்தலுக்கு பெரிய மற்றும் இயந்திர படகுகள் பயன்படுத்தப்படுகின்றன. இப்போ என்ன பண்ணுறாங்க, இயந்திர படைகள் தானே இப்போ நிறையா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க மீன் பிடிக்கிறதுக்கெலாம். நியூஸில் பார்த்துட்ருப்போம், இலங்கை கடற்படையினர் நம்ம தமிழக இப்போ மீனவர்களை வந்து சிறைப்பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருவாங்க. அதே தான் அப்போது அந்த இயந்திர படைகள் இப்போ அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. பெருங்கடல் அல்லது கடற்கரையில் இருந்து சில கிலோமீட்டர் தூரம் வரை மீன்பிடித்தல் கடலோர மீன்பிடிப்பு என அழைக்கப்படுகிறது. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடற்கரையிலேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தள்ளி போய் மீன் பிடிக்கிறாங்க இல்லையா, அதை என்ன சொல்கிறாங்கன்னா கடலோர மீன்பிடிப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கடற்கரையிலிருந்து பொதுவாக 20 முதல் 30 மைல்கள் தூரம் வரையிலும் 100லிருந்து 1000 மேற்பட்ட அடிகள் ஆழத்தில் மீன்பிடித்தல் நடைபெறுகிறது. இப்போ எவ்வளோ சொல்கிறாங்களா, 20லேருந்து 30 கிலோமீட்டர் தள்ளி போகிறாங்க. அடுத்த 100லேருந்து 1000த்துக்கும் மேற்பட்ட அடிகள் ஆழத்தில் 100லேருந்து 1000 அடிக்குள்ளே அப்படி மீன் பிடிக்கிறாங்க. இது ஆழ்கடல் மீன்பிடிப்பு என அழைக்கப்படுகிறது. அப்போ 100லேருந்து 1000 அடிக்குள்ளே பிடிக்கிறாங்கன்னா இதைத்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆழ்கடல் நீர் மீன்பிடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சுறா, பறவை, மீன், சங்கு மீன், சுறா, பறவை, மீன், சங்கு மீன், கெளுத்தி, வெள்ளி வயிறு மீன் மற்றும் மீன் வகைகள் மற்றும் நண்டு வகைகள் இங்கு பிடிக்கப்படுகின்றன. இவ்வளோ மீன்கள் வந்து இங்கே வந்து பிடிக்கிறாங்க. அது பாருங்க, சென்னை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நாகப்பட்டினம், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள் மாநிலத்தின் கடல் மீன் உற்பத்தியில் ஏறத்தாழ 40% பங்களிப்பை தருகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கடலோரம் இருக்கக்கூடிய சென்னை, கன்னியாகுமரி, இப்போ இந்த மாவட்டங்கள், நாகப்பட்டினம் மாவட்டங்கள்லாம் எப்படி இருக்காம், 40% பங்களிப்பை வந்து மீன் பிடிக்கிறதுல இது தருது. கடற்கரையின் அமைவிடம் இப்பகுதிகளில் மீன் பிடித்தலுக்கு சாதகமாக உள்ளது. உள்நாட்டு மீன்பிடிப்பு இது எப்படி? உள்நாட்டு, இப்போ கடலோர கடல் மீன் பிடிப்புனா நம்ம கடலில் போய் பிடிக்கிறது. உள்நாட்டு மீன் பிடிப்புனா உள்ள நம்ம, அதாவது அந்த நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏரி, குளங்கள், ஆறுகள் இப்படி இருக்கும் இல்லையா, இதில் வந்து மீன் பிடிக்கிறது. ஸோ அப்போ ஏரி, ஆறுகள், குளங்கள், கழிமுகங்கள், காயல்கள் மற்றும் சதுப்பு நில பகுதி போன்ற நீர்நிலைகளில் உள்நாட்டு மீன் பிடித்தல் நடைபெறுகிறது. சிப்பிகள் மற்றும் இறால்கள் மீன் பண்ணைகளில் வளர்க்கப்படுகின்றன. இதெல்லாமே மீன் பண்ணையில் வளர்க்குறாங்க. கட்டுமரம், டீசல் படகுகள் மற்றும் மீன் வலைகளை பயன்படுத்தி மீன் பிடித்தல் நடைபெறுகிறது. அப்போ குளங்கள், ஆறுகள் எல்லாமே எப்படி வந்து தூண்டில்லாம் நம்ம போட்டு பிடிப்போம் கிணற்றுலலாம். மீன் பிடித்தலை மேம்படுத்துவதற்காக தமிழ்நாடு மீன்வளத்துறை பல திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. மாநில உள்நாட்டு மீன் உற்பத்தியில் வேலூர் மாவட்டம், ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட், மாநில உள்நாட்டு மீன் உற்பத்தியில் வேலூர் மாவட்டம் 10% உற்பத்தியின் முன்னணியில் உள்ளது. நினச்சி பாருங்கள், வேலூர் மாவட்டம் நம்ம என்ன நினைப்போம், அதாவது ரொம்ப அதிகமாக காடுகள் இருக்கக்கூடியது, குளங்கள் இருக்கக்கூடிய, ஏரி ஆறுகள் இருக்கக்கூடிய பகுதிகள் நினச்சிட்டு இருப்போம். அதே இதில் தான் விருதுநகர் வந்திருக்கு பாருங்கள். விருதுநகர் மாவட்டம் வந்து 10% உற்பத்தியில் வந்து முன்னிலை வகிக்கிறது. அடுத்து கடலூர், சிவகங்கை மற்றும் விருதுநகர் மாவட்டங்கள் தலா 9% உள்நாட்டு மீன் உற்பத்தியில் இரண்டாம் இடத்தில் உள்ளது. அப்போ இது ரொம்ப முக்கியமானது, சரிங்களா?